வணக்கம் மக்களே. இன்று Day 71 நாம் கந்தசஷ்டி கவசம் முருகன், கடவுள் முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். நீங்கள் முருக பக்தர்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் என்னோட சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் பிரார்த்தனை பண்ணலாம். இல்லைனா கண்களை மூடிக்கொண்டு முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்கள். முருகனுடைய அருள் பெறுங்க. வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் முருகா சரணம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும், நிமலர் அருள் கந்தசஷ்டி கவசந்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணிச் சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில்வாகனனார் கையில் வேலால் எனைக் காக்க வென்று வந்து வரவர வேலா யுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திர முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேசக் குறமகள் நினைவோன் வருக ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக ரஹண பவச ர ர ர ர ர ர ர ரிஹண பவச ரீ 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 வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரண நிரநிர நிரண வசர வனப வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் வருக பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக ஐயும் கிளியும் அடைவுடன் செவ்வும் உய்யொளி செவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் செவ்வும் கிளரொளி ஐயும் நிலைபெற்றென்முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகம் நீயும் தனியொளி எவ்வும் குண்டலி யாம்சிவ குகன்தினம் வருக ஆறுமுகமும் அணிமுடி யாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணிச் சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புழத் தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பொறி நூலும் முத்தணி மார்பும் செப்பழக் குடைய திருவயிறுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இருதொடை அழகும் இணைமுழந்தாளும் திருவடி யதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகுகுண டிகு டிகு டிகுகுண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து என்றனையாளும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதியென்றெண்ணும் என் தலை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனைக் காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருகவேல் காக்க முப்பத்திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க என்னிளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முலைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதி னாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்டக் குதத்தை வல்வேல் காக்க பணைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின்கை இரண்டும் பின்னவள் காக்க நாவில் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக் கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் எனை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க அரையிருள் தன்னில் அனையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீக்கிச் சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க தாக்க தாக்க தடையறத் தாக்க பார்க்கப் பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாஷ்டிகப் பேய்களும் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குறளைப் பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்ம ராட்சதரும் அடியனைக் கண்டால் அலறிக் கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்பச் சேனையும் எல்லினும் இருட்டிலும் எதிர்ப்படும் மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனே வரும் விட்டாங் காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக் காரரும் சண்டாளர்களும் என்பெயர் சொல்லவும் இடிவிழுந் தோடிட, ஆனை அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்டமுடி மண்டையும் பாவைகளுடனும் பலகல சத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒருவழிப் போக்கும். அடியனைக் கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தூதால் எனைக் கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட் டலறி மதிகெட் டோட படியினில் முட்டப் பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிடக் கட்டு கட்டி உருட்டு கால்கை முறிய கட்டு கட்டு கதறிடக் கட்டு முட்டு முட்டு மொழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்ப்பகைச் சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெரி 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 தணலது வாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடித்துய ரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினி லிறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூலை சயங் குன்மம் சொக்குச் சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விப்பிருதி பக்கப் பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்குத் தரணை பருஅரை யாப்பும் எல்லாப் பிணியும் எந்தனைக் கண்டால் நில்லா தோட நீயெனக் கருள்வாய். ஈரேழ் உலகமும் எனக்கு உறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துற வாகவும் உன்னைத் துதிக்க உன்திரு நாமம். சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவளொளி பவனே அரிதிரு மருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விதித்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனே இடும்பனை யேன்ற இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிகாமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப் பதிவாய் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தின்மா மலையரும் செங்கல்வராயா சமராபுரிவாழ் சண்முகத்தரசே. காரார் குழலாள் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யானுனைப் பாட எனைத் தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன்யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் இரஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க. வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க. வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க. வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க. வாழ்க வாரணத்துவசம் வாழ்க. வாழ்க வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தால் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளையென்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீது மனமகிழ்ந்தளித்து தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்தசஷ்டி கவசம் விரும்பிய பாலந்தேவராயன் பகிர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்தசஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 உரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னரென்பர் செயலது அருளுவர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழில் பெறுவர் எந்த நாளும் மீறெட்டா வாழ்வார். கந்தர்கை வேலாம் கவசத்தடியை வழியார் காண மெய்யாம் விளங்கும் விழியார் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அறிந்தெனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணித்தகையதனால் இருபத்தேவர்க்கு உவந்தமும் தளித்த குருபரன் பழனி குன்றினிலிருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றும் என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனா பதியே போற்றி. குரமகள் மணமகிழ் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவாய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா போற்றி போற்றி. ரொம்ப நன்றி மக்களே. இவ்வளோ நேரம் நம்ம கந்தசஷ்டி கவசம் கடவுள் முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணோம். நமக்கு எந்த கஷ்டங்கள் துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் கடவுள் முருகனை நினைத்து நாம் தினசரி பிரார்த்தனை செய்வோம். முருகனுடைய அருளால் எல்லா கஷ்டங்களும் நீங்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்துடன் மன நிம்மதியுடன் கண்டிப்பாக இருப்போம். நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னவோ தினசரி நம்ம முருகனிடம் வைப்போம். முருகனுடைய அருளால் நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். நம்ம தினசரி நம்ம யூடியூப் சேனலில் லைவாக கந்தசஷ்டி கவசம் படிக்கிறோம். ஸோ தினசரி வீடியோ பாருங்கள், முருகனை பிரார்த்தனை செஞ்சு முருகனுடைய அருள் பெறுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். ஓம் முருகா.